Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் படை திரண்டு கிராம கிராமமாக சென்று பிரம்மாண்டமாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வரும் 19ஆம் தேதி அதிகாலையிலேயே எழுந்து பொதுமக்கள் குளிச்சிட்டு பெண்கள் மஞ்சள் பூசிக்கொண்டு தலையில் இரட்டை இலை குத்தி கொண்டு அதிமுக வேட்பாளர் ஓட்டு போட்ட உடனே இரட்டை இலை கொட்டோ கொட்டுன்னு கொட்டணும் முன்னாள் அமைச்சர் valarmathi பிரச்சார பேச்சு. காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தனித்தொகுதி வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர் போட்டியிடுவதாக அறிவித்த நிலையில் தினந்தோறும் காலை மற்றும் மாலை நேரங்களில் கிராமம் கிராமமாக சென்று பொதுமக்களிடையே இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வேண்டும் என தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் இன்று மாலை கோனேரி குப்பம் பஞ்சாயத்தில் இருந்து ஒன்றிய செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம் ஏற்பாட்டில் அதிமுக வேட்பாளர் ராஜசேகரை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய உள்ள 10க்கும் மேற்பட்ட அதிமுக வேட்பாளர் ராஜசேகரை ஆதரித்து 100க்கும் மேற்பட்ட இரு சக்கர வாகனங்களில் இளைஞர்கள் புடைசூழ கோனேரி குப்பம், கருப்பலைத்தட்டை, சிறு காவேரிப்பாக்கம், கீழம்பி, மேல் ஓட்டைவாக்கம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் அதிமுக வேட்பாளரை பிரம்மாண்டமாக கிராமம் கிராமமாக சென்று இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு தீவிர வாக்கு பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அதிமுக வேட்பாளரை வாக்கு கேட்டு வரும் பகுதியில் உள்ள அதிமுகவினர் ஆரத்தி எடுத்தும் மாலை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பொதுமக்களிடையே முன்னாள் அமைச்சர் valarmathi பேசுகையில், தேர்தல் நிலை கொண்டிருக்கிறது, மக்கள் வரவேற்பு அதிகமாக அதிமுக நிச்சயம் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. வரும் 19ஆம் தேதி அன்று காலையிலேயே எழுந்து பொதுமக்கள் குளிச்சிட்டு பெண்கள் மஞ்சள் பூசிக்கொண்டு தலையில் இரட்டை இலை குத்தி கொண்டு அதிமுக வேட்பாளரை இரட்டை இலை சின்னம் பார்த்து ஓட்டு போட்ட உடனே இரட்டை இலை கொட்டோ கொட்டு கொட்டணும் முன்னாள் அமைச்சர் valarmathi நகைச்சுவையாக பிரச்சாரம் பேசினார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
அப்படியே ரெட்டலை எப்ப 19ஆம் தேதி வரும்னு காத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எப்ப 19 காலையில வந்த உடனேயே நல்லா அழகா குளிச்சு மஞ்சள் பூசி பொட்டு வச்சு தலையில ஒரு ரெட்டலைய வச்சு குத்தி பூத்துல போனா மூணாவது பட்டன் தேடவே வேண்டாம். டக்குன்னு மூணாவது பட்டன்ல ஒரு அழுத்த அழுத்திட்டு பேசாம ஒரு கேட்டா கண்டிப்பா வந்துட்டே இருக்க எல்லாரும். சரியா? மூணாவது பட்டன் ரெட்டலை ராஜசேகர். அப்படி பட்டனை தட்டினா ரெட்டலையா கொட்டணும். அந்த மாதிரி நீங்க எல்லாம் சிரிக்கிற சிரிப்பை பார்த்தா எனக்கு அப்படிதான் தெரியுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க எல்லாரும். தம்பி ராஜசேகர் வந்து உங்க வீட்டு பிள்ளை. நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார். அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இரட்டை இலை சின்ன.